மாணவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். SSM கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக தமிழ் மொழி அடிப்படை தமிழ் குறித்து பார்க்க போறோம். தமிழின் அடிப்படை அப்படின்னு சொல்லும்போது நம்ம பேசக்கூடிய மொழி, அதனுடைய ஓசைகள், அதனுடைய அளவுகள், அதற்கான எழுத்துக்கள், எழுப்பப்படுகின்ற ஓசையினுடைய எழுத்து உருவு தான் எழுத்துக்கள் சொல்றோம். அதை அடிப்படை அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு எழுத்துக்களாக சொல்றாங்க. ஒண்ணு உயிர் எழுத்து, ரெண்டு மெய்யெழுத்து. உயிர் எழுத்துக்களுக்கு ஓசை இருக்கு, மெய்யெழுத்துக்களுக்கு ஓசை இல்லை. உயிரெழுத்துக்களுக்கு ஓசை அப்படின்னா ஓசை அது ஒரு மாத்திரை, ரெண்டு மாத்திரை, ஒரு நொடி அல்லது ரெண்டு நொடி. இப்ப பாருங்க, உயிர் எழுத்துக்கள் 12 சொல்றோம். அ, ஆ, இ, ஈன்னு சொல்றோம். அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் ஒரு மாத்திரை. இப்ப நெடில் ரெண்டு ஓசை இருந்துச்சுன்னா அது நெடில், பெரிய பெரிய ஓசை. ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ இது எல்லாமே ரெண்டு ஓசை இருக்கு, இது நெடில். இந்த ஓசை அளவு எல்லாமே உயிருக்கு இருக்கு. மெய்யெழுத்துக்களுக்கு ஓசையே கிடையாது. இக்கு, இங்கு, இச்சு, ஈ, இரு, நீங்க வல்லின, மெல்லின, இடையின மெய்யெழுத்துக்கள் எல்லாமே ஓசை கிடையாது. அப்ப இக்குன்னு சொன்னோம்னா ஓசை வருது, அது என்னன்னா இக், இந்த அழுத்தம் தான். அதுக்கு ஓசை கொடுக்கணும்னா முன்னாடி ஈ அல்லது உ அந்த சத்தம் வரணும். இ, இக், உ, இக்கு, இங்கு அப்படின்னு வரும். அந்த உயிர் ஓசை இல்லாம மெய்யெழுத்துக்களை சொல்ல முடியாது. அப்ப மெய்யெழுத்துக்களுக்கு ஓசை இல்ல. அப்ப ஓசை பெற்று வந்தால் அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். இக், ஆ, கா, இக், ஆ, கா, இக், உ, கு, இக், ஐ, கை, இக், ஓ, கோ, இக், ஔ, கௌ, இது எல்லாமே வந்து உயிர்மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களுடைய ஓசைகள். சரிங்களா? அப்ப உயிரெழுத்து, மெய்யெழுத்து, அடிப்படை, இது இரண்டும் இணைந்துதான் உயிர்மெய் எழுத்துக்கள். இதான் அடிப்படை தமிழ். இதை அடுத்தடுத்து நம்ம விரிவா பார்க்க போறோம். வாழ்த்துக்கள், நன்றி.